krishnagiri மாவட்டத்தில் தென்னை சாகுபடியை அதிகரிக்க வலியுறுத்தியும், தென்னங்கன்றுகளை தாக்கும் காண்டாமிருக வண்டுகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தி அதிக மகசூல் பெற விவசாயிகளுக்கான கருத்தரங்கம் நடைபெற்றது. நாடு முழுவதும் தென்னை உற்பத்தியை பெருக்கிடவும், பூச்சிகளிடம் இருந்து தென்னை மரங்களை எவ்வாறு காப்பாற்று குறித்து பாராசுட் கல்ப விருஷாக்ஷா அறக்கட்டளையின் சார்பில் தமிழகம், ஆந்திரா, கேரளா ஆகிய 3 மாநிலங்களில் உள்ள தென்னை சாகுபடி விவசாயிகளை நேரடியாக சந்தித்து தென்னை வளர்ப்பு மற்றும் தென்னை பராமரிப்பு குறித்த கருத்தரங்கம் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள போத்தாபுரம் கிராமத்தில் தென்னை சாகுபடியாளர் விவசாயிகளுக்கான கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் கோவையை சேர்ந்த தென்னை ஆராய்ச்சியாளர் கண்ணன் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு தென்னை சாகுபடி குறித்து பயிற்சியினை அளித்தார். அப்போது குறைந்த முதலீட்டில் அதிக வருடங்கள் பயன் தரக்கூடியதாக தென்னை சாகுபடி உள்ளது. தற்போது தென்னை சாகுபடியை அதிகரிக்கும் பொருட்டு பாராசுட் கல்ப விருட்சா அறக்கட்டளையின் சார்பில் இலவசமாக தென்னை விவசாயிகளுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சியின் நோக்கமாக தென்னை சாகுபடியை இன்னும் அதிகரிக்க தரமான தென்னங்கன்றுகளை தேர்வு செய்து முறையான இடைவெளியிட்டு சாகுபடி செய்ய வேண்டும். தென்னை மரச் செடிகளை தாக்கும் பூச்சிகள் மற்றும் காண்டாமிருகம் வண்டுகளின் தாக்குதலை கட்டுப்படுத்த பராமரிப்பு பணிகளில் தனி கவனம் செலுத்தப்பட வேண்டும். குறிப்பாக ரசாயன உரங்களின் பயன்பாட்டினை குறைத்து நமது முன்னோர்கள் பயன்படுத்திய இயற்கை உரங்களை பயன்படுத்தினால் பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். இதன் மூலமாக தென்னை சாகுபடியில் அதிக மகசூல் பெற முடியும் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு விவசாயிகளும் தென்னை சாகுபடியை அதிகரிக்க விவசாயிகள் முன்வர வேண்டும் என ஆராய்ச்சியாளர் கண்ணன் கேட்டுக்கொண்டார். அப்போது பாராசூட் கல்பவிருட்சா களப்பணியாளர்களான கேசவன், சக்திவேல், வேல்முருகன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட தென்னை மர விவசாயிகளும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்கள்.
நாங்கள் இந்த தென்னை கருத்தரங்கு வந்து விவசாயிகளுக்கு எடுத்துரைக்கிறதுக்காக எங்கள் பாராசூட் கம்பெனி வந்து கல்பவிருக்ஷா ஃபவுண்டேஷன் சொல்லி இதை நடத்திட்டு இருக்கோம். இதோட எங்களோட மெயின் குறிக்கோள் என்னென்னா, விவசாயிகளுக்கு இலவசமாக கருத்துக்களை நாங்கள் பதிவு பண்ணுறோம். எப்படின்னா, மண் மாதிரி இருக்கிறது எப்படி எடுக்கணும், ஏன் எடுக்கணும், மண்ணில் என்னென்ன சத்து குறைபாடு இருக்கும், இப்போ தழைச்சத்து மணிச்சத்து மட்டும் இல்லாமல் மண்ணில் நீங்கள் அமிலத்தன்மை காரத்தன்மை பார்க்கணும், அந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டு முக்கியமாக ஆர்கானிக் கார்பன்கிறத ஒன்றா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நாங்கள் வந்து ஒவ்வொரு கிராமமாக சென்று விவசாயிகளுக்கு இலவச பயிற்சி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி இதில் பார்த்தீங்கன்னா தென்னை நடவு முறை, என்ன டிஸ்டன்ஸில் நடணும், என்ன வகையான சத்து மேலாண்மை பண்ணணும், பூச்சி மேலாண்மை எப்படி, நீர் மேலாண்மை எப்படி, செலவுகளை எப்படி குறைக்கிறது, இயற்கை சார்ந்து தென்னையினுடைய வருமானத்தை எப்படி பறிக்கிறது, கெமிக்கலை எப்படி குறைக்கிறது, அப்புறம் களைக்கொல்லியை அடிக்காமல் எப்படி நம்ம வந்து களைகளை கட்டுப்படுத்துறது, உள்ள குறும்பை உழுகிறதை எப்படி கட்டுப்படுத்துறது, இந்த மாதிரி பல கருத்துக்களை நாங்கள் விவசாயிகளுக்கு எங்களோட நிர்வாகம் வந்து நிறுவனம் வந்து நிறையா வந்து ஃபீல்டு ஸ்டாப் போட்டு நிறையா மாவட்டங்களில் நாங்கள் இலவசமாக விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்கோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.